ஒரு கோவில் ரெண்டு மாநிலத்துல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படி ஒரு கோவில் இருக்குது. இது பல நூற்றாண்டுகளா இருக்கக்கூடிய ஒரு அம்மன் ஆலயம். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரிட்டிஷ்காரங்க நில அளவை அளக்கும் பொழுது இந்த கோவில் மிகச் சரி பாதியாக பிரெண்டா பிரிஞ்சிருக்கு. ஒரு பாதி தமிழகத்திற்கும் மறுபாதி புதுச்சேரிக்கும் போயிருக்கு. புதுச்சேரிய பிரெஞ்சுக்காரங்களும் தமிழகத்தை பிரிட்டிஷ்காரங்களும் ஆண்டது தெரியும். அவங்க நிலத்தை அளந்து தனியா பிரிக்கும் பொழுது இந்த கோவில் சமபங்கா பிரிஞ்சிருக்கிறது தான் இதுல அதிசயம். இந்த கோவில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை அடுத்து வரக்கூடிய செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில தொடங்கி ஒன்பது நாட்கள் உற்சவம் நடைபெறுமா. ஆனா இப்போது அஞ்சு நாட்கள் தான் நடைபெறுது. அதுல ரெண்டு நாட்கள் புதுச்சேரி மாநிலத்துல சேர்ந்த கொடாத்தூர் மக்களாலும் அடுத்த இரண்டு நாட்கள் தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்த முட்ராம்பட்டு மக்களாலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டுல விழுப்புரம் மாவட்டத்துல வழுதாவூர் அருகே அமைஞ்சிருக்கக்கூடிய ஊர் தான் முட்ராம்பட்டு ஊர். புதுச்சேரி திருக்கனூர் வழுதாவூர் விழுப்புரம் வழித்தடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர். புதுச்சேரி பக்கமா இருக்கிறது கொடாத்தூர். சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் அமைந்திருக்கக்கூடிய முட்ராம்பட்டு கொடாத்தூர் ரெண்டு ஊருக்கும் நடுநாயகமாக அமைந்திருக்கக்கூடிய செங்கழு நீர் அம்மன் ஆலயம்.